அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கூடா நட்பு. தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. பகைவன் வணங்கும் கையில் உள்ளே கூரிய வாள் மறைந்திருக்கும். மேலும் எதிரே வந்து அவர் அழும் கண்ணீரும் அந்த பகை எண்ணத்தை மறைப்பதற்காகவே. சொல்லும் செயலும் நட்பிற்கு ஏமாற்றத்தை உண்டாக்கிவிடக் கூடாது என்ற ஆறுமுக பெருமானே, அறிவில்லாத எம்மையும் ஆண்டு அறிவதையெல்லாம் அறிய வைத்தாய். ஐம்புலனையும் உமது நெறியாலே அருளி எந்தை பற்றையெல்லாம் பறந்தோட வைத்தாய். ஆறுமுகனாய் காட்சி தந்து வந்துவிடு என்று எம்மை வரவழைத்து உருமாறி வந்து ஆறுதலை தந்துவிட்டு மீட்டெடுத்து காத்து நிற்கும் உமது திருவடி போற்றி. உயிராய் உணர்வாய் சிந்தையில் கலந்து தேனாய் அமுதாய் உமது உபதேசத்தை கேட்டறிந்து யாரும் அறியா வழியினை எமக்கு சுட்டிக்காட்டி பல்லுயிருக்கும் உணவு தந்து பசியாற்றி வைத்தே உமது ஞான பசியை போக்கிக் கொண்ட தேசிகனே போற்றி. கண்ணில் படாத திருவுருவை எவ்விடத்து தேடுவோம்? புறக்கண்ணுக்கு தடையிட்டு அகக்கண்ணுக்கு காட்டிவிட்டால் எம் அப்பனே தித்திக்குமே எங்களது உள்ளம். வான்கருணை பெற்ற குருவே எம் ஐயா ஆருயிரே, உமது திருமலரடிகளுக்கு சரணம் சரணம். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.